Navin Cedar at Starwood Towers, Medavakkam. Premium 3 BHLK homes at 7999 per square feet. For more info, visit navins.in.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வரலாற்றிலேயே முதன்முறை ஞாயிற்றுக்கிழமை பட்ஜெட் தாக்கல். ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையுடன் கடந்த 28இல் பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்கியது. இந்நிலையில் 2026-27 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை பாஜக மூத்த தலைவரும் மத்திய நிதியமைச்சருமான நிர்மலா சீதாராமன் இன்று காலை 11 மணிக்கு தாக்கல் செய்கிறார். இது அவர் தாக்கல் செய்யும் 9வது பட்ஜெட். இதன் மூலம் தொடர்ச்சியாக 9 மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் என்ற பெருமையை நிர்மலா சீதாராமன் பெற உள்ளார். அது மட்டுமின்றி நாட்டின் வரலாற்றிலேயே முதன்முறையாக ஞாயிற்றுக்கிழமையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. தமிழகம், புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்கம் மற்றும் அசாமில் ஏப்ரலில் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளதால் இந்த மாநிலங்களுக்கு பட்ஜெட்டில் சிறப்பு திட்டங்கள், நிதி தொகுப்புகள் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் நடுத்தர வர்க்கத்தினரை கவரும் வகையில் கவர்ச்சி அறிவிப்புகளும் இடம்பெறலாம் என கூறப்படுகிறது.
விழுந்த விரிசலை ஓட்ட முடியல. திமுக காங்கிரஸ் கூட்டணி இழுபறி. கை எந்த பக்கம்? இன்று முக்கிய மீட்டிங். திமுகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சு நடத்த காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட ஐவர் குழுவை நவம்பர் மாதம் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அமைத்தார். 2 மாதங்கள் தாண்டிவிட்டது. ஆனாலும் காங்கிரசுடன் பேச்சு நடத்த இதுவரை திமுக குழு அமைக்கவில்லை. ஆட்சியில் பங்கு வேண்டும், 41 தொகுதிகள் வேண்டும் என்பதை காங்கிரஸ் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதால் நேரடியாக ராகுலிடம் பேசி திமுக டீலை முடிக்க பார்க்கிறது. இதற்காக 28ஆம் தேதி டில்லி சென்ற திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி ராகுலை சந்தித்தார். அப்போது திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்க வேண்டுமென்றால் கூடுதல் தொகுதிகளில் அக்கட்சி போட்டியிட வேண்டும். அப்படி போட்டியிடாவிட்டால் ஆட்சி அமைப்பது கடினம். அதனால் ஆட்சியில் பங்கு கொடுக்க வாய்ப்பில்லை. கூட்டணியில் 10 கட்சிகள் உள்ளன. மேலும் சில கட்சிகள் வர உள்ளன. எனவே காங்கிரசுக்கு மட்டும் அதிக தொகுதிகள் கொடுப்பது சாத்தியமற்றது என்று ராகுலிடம் கனிமொழி கூறியுள்ளார். பதிலுக்கு ராகுலும் தங்கள் தரப்பு கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இதனால் திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதில் இழுபறி நீடிக்கிறது. இந்நிலையில் இன்று சென்னை வரும் கிரீஷ் சோடங்கர் கூட்டணி நிலவரம் குறித்து செல்வ பெருந்தகை, முன்னாள் மாநில தலைவர் அழகிரி, திருநாவுக்கரசர், தங்கபாலு, கிருஷ்ணசாமி, முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் மற்றும் MP MLAக்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் ராகுலுக்கு நெருக்கமானவருமான KC Venugopal தான் இன்று சென்னை வருவதாக இருந்தது. அவருக்கு பதிலாக கிரீஷ் சோடங்கர் வருகிறார். வரும் 5ஆம் தேதி சென்னை வரும் வேணுகோபால் காங்கிரஸ் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்த இருக்கிறார். அதைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலினையும் சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்புகளில் கூட்டணியை உறுதி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
போலீஸ் ஸ்டேஷனில் புகார் பதிய இனி அடையாள ஆவணம் அவசியம். தமிழக போலீஸ் ஸ்டேஷன்களில் புகார்களை பெற்று அவற்றை பதிவு செய்யும் நடைமுறை முற்றிலும் கம்ப்யூட்டர் மயமாகியுள்ளது. இதனால் புகார்தாரர்களிடம் பெறும் அனைத்து புகார்களும் கம்ப்யூட்டரில் பதிவேற்றப்படுகின்றன. இந்த நடவடிக்கையின் போது புகார்தாரரின் பெயர், முகவரி, தொடர்பு எண், எதிர்மனுதாரர் பற்றிய தகவல்கள், குற்றம் நடந்த இடம், சட்டப்பிரிவு உள்ளிட்ட அனைத்து அம்சங்களும் கம்ப்யூட்டரிலேயே பதிவாகின்றன. போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிப்பவர்களில் சிலர் உணர்ச்சி வசப்பட்டோ எதிர்த்தரப்பை மிரட்டுவதற்காகவோ சட்டத்தை தவறாக பயன்படுத்த நினைக்கின்றனர். இதனால் சில நேரங்களில் பொய் புகார்களும் பதிவாகின்றன. பெறப்பட்ட புகார் குறித்து விசாரிக்கையில்தான் அது பற்றிய உண்மைத்தன்மை வெளியாகிறது. எனவே இதுபோன்ற புகார்களை தடுக்கவும் போலீசாரின் நேரம் வீணடிக்கப்படுவதை தடுக்கவும் தமிழக போலீஸ் ஸ்டேஷன்களில் சில விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. அதன்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரில் வந்து புகார் அளிப்பவராக இருந்தாலும் ஆன்லைனில் புகார் பதிவு செய்தாலும் புகார் அளிக்கும் நபரின் உண்மைத்தன்மையை நிரூபிக்கும் வகையில் அவரது அடையாள அட்டை நகலை புகாருடன் இணைக்க வேண்டும். Ration card, PAN card, driving licence, passport, வாக்காளர் அடையாள அட்டை என ஏதேனும் ஒரு அரசு அங்கீகரித்த அடையாள அட்டையின் நகல் புகாருடன் கட்டாயம் இணைக்க வேண்டும். ஆன்லைனில் புகார் பதிவு செய்வோர் அடையாள அட்டையின் சாஃப்ட் காப்பியை பதிவேற்ற வேண்டும். இப்படி பெறப்படும் புகார்கள் உடனுக்குடன் கம்ப்யூட்டரில் பதிவேற்றப்பட்டு நேரடியாக சம்பந்தப்பட்ட கோர்ட்டுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் நேர விரயம் தவிர்க்கப்படுவதுடன் காகித பயன்பாடும் குறையும் என போலீசார் கூறினர். புகார்தாரர்களிடம் அவர்களின் அடையாள சான்றை பெறுவதால் போலி புகார்கள் பதிவாவது குறையும் எனவும் போலீசார் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். போலி புகார்களை விசாரிப்பதில் நேரம் வீணாவதை தடுப்பதால் உண்மையான முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு விசாரணை வேகமெடுக்கும் எனவும் போலீசார் கூறினர். இந்த நடைமுறை கடந்த மாதம் 24ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துவிட்டதாகவும் அவர்கள் கூறினர்.
பாஜக தலைவர் ஹெச் ராஜாவுக்கு பக்கவாதம், அப்பல்லோ மருத்துவமனை அறிக்கை. சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நேற்று முன்தினம் தனியார் செய்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா பங்கேற்றார். அப்போது அவருக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டது. உடனடியாக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. டாக்டர்களின் பரிந்துரைப்படி 1000 விளக்கு அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அவரது உடல்நிலை குறித்து அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. மருத்துவமனையின் மருத்துவ சேவை இயக்குநர் அனில் பிஜி வெளியிட்டுள்ள அறிக்கை: ஹெச் ராஜாவுக்கு பக்கவாத பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உறவினர்கள், நண்பர்களுடன் பேசக்கூடிய வகையில் நலமுடன் உள்ளார். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
4 நாட்களுக்கு கண்ணை மூடும் பனி. கேரளா மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் 6ஆம் தேதி வரை லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
நாளை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியையொட்டிய மாவட்டங்கள், நாளை மறுநாள் கடலோர மாவட்டங்கள், 6ஆம் தேதி தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலும் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூரில் 4ஆம் தேதி வரை அதிகாலை பனிமூட்டம் காணப்படும் எனவும் கூறியுள்ளது.
4.60 லட்சம் கோடி கடன் தருகிறது உலக வங்கி. இந்தியாவின் வளர்ச்சிக்காக அடுத்த 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 4.60 லட்சம் கோடி கடன் வழங்க உலக வங்கி சம்மதம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்தியா உலக வங்கி குழுமம் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், தனியார் துறையில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதே இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கம். தனியார் மூலதனத்தை பயன்படுத்தி பொது நிதியை அதிகரிப்பது, நாடு முழுதும் கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது, உலக வங்கியின் உலகளாவிய அனுபவத்தின் வாயிலாக வளர்ச்சி திட்டங்களை மேம்படுத்துவதில் இது கவனம் செலுத்துகிறது. நாட்டின் வளர்ச்சிக்கான இதுபோன்ற ஒப்பந்தங்கள் வெறும் நிதியை மட்டுமல்லாமல் அறிவு பரிமாற்றம், தொழில்நுட்ப உதவியையும் மையப்படுத்தி இருக்க வேண்டும். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக்கும் அரசின் லட்சியத்தை நிறைவேற்றும் வகையில் இந்த ஒப்பந்தம் அமைந்துள்ளது என நிர்மலா கூறியுள்ளார். 1992 தமிழக திட்டத்தை காப்பியடித்த ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் ஒரு திட்டத்தை அறிவித்தார். புதிதாக பிறக்கும் குழந்தைகளுக்கு 1000 அமெரிக்க டாலர் குழந்தையின் வங்கிக் கணக்கில் வைக்கப்படும். இந்த பணத்தை 18 வயதான பிறகே அவர்களால் எடுக்க முடியும். 2025 ஜனவரி 1 முதல் 2028 டிசம்பர் வரை பிறந்த மற்றும் பிறக்கும் குழந்தைகளுக்கு இந்த திட்டம் பொருந்தும். அந்த குழந்தைகள் அமெரிக்க குடியுரிமை பெற்றிருப்பதோடு அமெரிக்க சோசியல் செக்யூரிட்டி எண் வைத்திருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஏற்கனவே நம் நாட்டின் 5 மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதன்முறையாக 1992 தமிழகத்தில்தான் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டது. அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக இத்திட்டத்தை கொண்டு வந்தார். ஒருவருக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்தால் அந்த குழந்தையின் பெயரில் 50,000 நிரந்தர வைப்பு வாயிலாக வங்கியில் வரவு வைக்கப்படும். 2 பெண் குழந்தைகள் இருப்பின் இருவருக்கும் தலா 25,000 வீதம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இவர்களுக்கு 18 வயதாகும் போது இந்த பணம் அவர்களுக்கு கிடைக்கும். இதே திட்டத்தை தான் ட்ரம்ப் காப்பியடித்துள்ளார் என்கின்றனர். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை பதவிக்காக எதுவும் செய்வர் என்பது நம் நாட்டுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கும் பொருந்தும் என்பதை ட்ரம்பின் திட்டம் எடுத்துக்காட்டுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் தைப்பூசம் கோலாகலம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடும் மிக முக்கியமான தினங்களில் ஒன்று தைப்பூச திருநாள். தை மாதத்தில் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாள் தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு முருகனின் அறுபடை வீடுகளில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். பழனி, திருச்செந்தூரில் பக்தர்கள் வெள்ளம் அலைமோதுகிறது. மேலும் தைப்பூசத்தை முன்னிட்டு மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் நடந்த தெப்ப திருவிழாவில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் காமாட்சியம்மன் எழுந்தருளி அருள் பாலித்தார். இதேபோல் கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளார் நிறுவிய சத்திய ஞான சபையில் 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது.